உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் பார்த்து தெரிந்து கொள்வோம். செம்பருத்தி, ஐபிஸ்கஸ் ரோசா சினன்சிஸ் என்று சொல்லக்கூடிய செம்பருத்தி, மாதுளை பொமன்கிரனேட் என்று சொல்லக்கூடிய மாதுளை, அதனோடு இலந்தை, செம்பருத்தி, மாதுளை, இலந்தை, இந்த மூன்று மரத்தினுடைய பட்டையை எடுத்து காய வைத்து ஒரு சேர கலந்து பொடித்து வைத்து கொண்டு அன்றாடம் வெறுகடி அளவு அந்தி சந்தி என்று இரு வேளை தேனோடு குழைத்து உள்ளுக்கு சாப்பிடுவதனாலே இதயத்துக்கு நல்ல பலம் தரக்கூடியதாக இந்த இலந்தை, மாதுளை, செம்பருத்தியினுடைய பட்டை நமக்கு பயன் தருகிறது. குருதி நாளங்களிலே இரத்த ஓட்டத்தை சரி செய்யக்கூடிய, இதயத்துக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக இந்த சூரணம் விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, த லோட்டஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது தாமரை. செந்தாமரையாக இருந்தாலும் சரி, வெண்டாமரையாக இருந்தாலும் சரி, இந்த தாமரை இதழ்களை சேகரித்து பசுமையாக இருந்தாலும் அல்லது காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு அடுத்த ஆண்டு வரையில் கூட அதை நாம் பயன்படுத்தலாம். அந்த அளவுக்கு தாமரையினுடைய இதழ்கள் மருத்துவ குணத்தை பெற்றிருக்கின்றன. ஒரு தேக்கரண்டி அளவு தாமரை இதழ்களுடைய சூரணத்தை எடுத்து பாலில் இட்டு சிறிது கற்கண்டு சேர்த்து அன்றாடம் இரவு நேரத்திலே பருகி வருகின்ற பொழுது உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாக, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒன்றாக, சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சலை போக்கக்கூடிய ஒன்றாக, லுக்கேரியா என்று சொல்லக்கூடிய வெள்ளை போக்கை தணிக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இந்த தாமரையினுடைய இதழ்கள் நமக்கு மருந்தாகி பயன் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, டேப்பியோகா பியர்ல் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, சபூதனா என்று இந்தி மொழியிலே சொல்லப்பெறுவது, ஜவ்வரிசி என்று தமிழிலே பெயரை பெற்றிருப்பது. இந்த ஜவ்வரிசி என்பது மரவள்ளி கிழங்கிலே இருந்து அதனுடைய மாவிலே இருந்து செய்யப்படுகின்ற ஒரு உணவுப் பொருளாக திகழ்கிறது. இது நோயாளிகளுக்கு அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு, அவர்கள் பலம் பெறுவதற்கு ஒரு உணவுப் பொருளாக இது திகழ்கிறது. அரிசிக்கு பதிலாக இந்த ஜவ்வரிசி திகழ்கிறது. இதில் மிகவும் கால்சியம் அதிகமாக இருப்பதனாலே எலும்புகளுக்கு பலம் தரக்கூடியதாக, ஆஸ்டியோபோரோசிஸ் என்கின்ற நிலையிலே இருக்கின்றவர்களுக்கு எலும்புகளுக்கு நலம் தரக்கூடியதாக, த போன் டென்சிட்டி என்கின்ற எலும்புகளுடைய கெட்டித்தன்மையை அதிகப்படுத்துவதாக இது உணவாக திகழ்கிறது. இதனோடு குர்குமின் லாங்கா என்று சொல்லக்கூடிய மஞ்சள் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. வீக்கத்தை வலியை கரைக்கச் செய்யும் தன்மை உடையதாகவும் திகழ்கிறது. இதனோடு வெல்லம் என்று சொல்லக்கூடியது அல்லது நாட்டு சர்க்கரை, த சுகர் கேன் என்று சொல்லக்கூடிய நாட்டு சர்க்கரையை இது நமக்கு ஒரு மருந்தாக பயன் தருகிறது. இதிலே கால்சியம், விட்டமின் சி, அயர்ன் மிகச் செறிந்ததாக திகழ்கிறது. இதனோடு எலுமிச்சை, சிட்ரஸ் லிமோன், சிட்ருலின் என்று சொல்லக்கூடிய வேதிப்பொருள் இதிலே ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெறுவது மட்டுமல்லாமல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அனால்ஜெசிக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இது பெற்றிருக்கிறது. இதனோடு அசாடிரெச்சா இண்டிகா, த நீம் என்று சொல்லக்கூடிய வேப்பிலை சாதாரணமாக அதனுடைய வாடை பட்டாலே நுண்கிருமிகளை, இந்த வைரஸ் என்று சொல்லக்கூடிய கிருமிகளை ஓட்டக்கூடிய வல்லமை உடையதாக திகழ்கிறது. முன்பெல்லாம் ஏதேனும் நோயுற்ற பொழுது, புரியாத நோயுற்ற பொழுது மருந்துகளுக்கு கேட்காத நிலையிலே இந்த வேப்பிலையை கொண்டு மந்திரித்தல் என்று சொல்லி முகத்துக்கு எதிராக பல சுழற்சிகளை இந்த வேப்பிலையை கொண்டு செய்வார்கள். சில நாட்களிலே அந்த காய்ச்சலோ அல்லது புரியாத நோயோ அவரை விட்டு போகும் என்பதை நாம் கண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே இந்த வேப்பிலை முதலான பொருட்களை கொண்டு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் இன்று பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி பெண்களுக்கு முகத்தில் வளரக்கூடிய அதிகப்படியான ரோமத்தை குறைக்கக்கூடிய மருந்து, அது தவிர அவர்களுக்கு முகத்தில் வரக்கூடிய முகப்பரு மற்றும் கரும்புள்ளிகளை குறைக்கக்கூடிய மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: வேப்பிலை, மஞ்சள், ஜவ்வரிசி பொடி அல்லது அரிசி மாவு, எலுமிச்சம் பழச்சாறு, நாட்டு சர்க்கரை, தயிர். நம்ம ஜவ்வரிசி அல்லது அரிசி மாவு இது இரண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு அந்த மாவு எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சமாக எலுமிச்சம் பழச்சாறு. எலுமிச்சம் பழச்சாறு நல்ல ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டாக இருக்கிறதுனால ஆக்னிக்கு ரொம்ப நல்ல மருந்து. பாக்டீரியானால வரக்கூடிய அந்த சீழ்பிடித்தலை குறைக்கக்கூடிய மருந்து அது இருக்கும். கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பெஸ்ட் ஆன்டிஃபங்கல் ஏஜென்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு தோலில் பூஞ்சை காளான்னால எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கும். அதோட நம்ம நாட்டு சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தோலுக்கு போஷாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக நாட்டு சர்க்கரை இருக்கும். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த பொருட்கள் எல்லாம் தயிர் சேர்த்து அரைக்கணும். வேப்பிலையும் தயிரும் இதோட சேர்த்து அரைக்கணும். நம்ம வேப்பிலை பொடி இருந்ததுன்னா டைரெக்டாகவே இதோட மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே நம்ம பச்சை வேப்பிலை சேர்க்கறதுனால இப்போ மிக்சியில் இட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சம் தயிர், ஒரு 2 பிடி வேப்பிலை.
இந்த மாதிரி நம்ம விழுத அரைச்சிட்டு இதை ஒரு ஃபேஸ் பேக் போல் நம்ம முகத்தில் அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிடம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஸ்க்ரப் பண்ணி அதை தேய்ச்சி நம்ம வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டு வரும்பொழுது முகத்தில் வளரக்கூடிய அதிகப்படியான ரோமத்தின் அளவு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அது தவிர பிம்பிள்ஸ்க்கான எக்ஸ்டர்னல் மெடிசனாகவும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து இதை அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது பிம்பிள்ஸ் பெருசாக ஆகாமல் கட்டி போல மாறாமல் தடுக்கப்படும். பிம்பிள்ஸ்னால வரக்கூடிய தழும்புகளும் மறையும்.
அன்பான நேயர்களே, வேப்பிலை, மஞ்சள், ஜவ்வரிசி, எலுமிச்சை, தயிரோடு நாட்டு சர்க்கரை இவை அத்துணையும் சேர்ந்து இங்கே ஒரு மெழுகு பதத்திலே, குழம்பு பதத்திலே நாம் மருந்தாக்கி வைத்திருக்கின்றோம். இதை மேற்பூச்சாக பூசுகின்ற நிலையிலே இது தோலுக்கு அழகு தருவதாக, ஆளுக்கு அழகை கூட்டுவதாக விளங்குகிறது. முகத்திலே ஏற்படுகின்ற மாசு மருக்களை, கரும் புள்ளிகளை போக்குகின்ற ஒரு மேல்பூச்சு மருந்தாக இது திகழ்கிறது. அக்னே பிம்பிள்ஸ் என்று சொல்லக்கூடிய பருக்களையும் மருக்களையும் இது கரைக்கக்கூடிய வல்லமையுடையதாக விளங்குகிறது. த டேன் என்று சொல்லக்கூடிய கருந்திட்டுக்களையும் இது வெண்மைப்படுத்தக்கூடியதாக, இதில் இருக்கின்ற எலுமிச்சை சாறு ஒரு ப்ளீச்சிங் ஏஜென்ட் என்கின்ற வகையிலே கருமை நிறத்தை மாற்றக்கூடிய தன்மையுடையதாக திகழ்கிறது. தயிரும் அதற்கு ஒத்துழைக்கும் மருந்தாக பயன் தருகிறது. இதை அன்றாட மேற்பூச்சாக பூசி வருவதனாலேயோ அல்லது வாரம் இருமுறை நாம் பயன்படுத்துவதனாலேயோ முகத்திலே இருக்கின்ற சுருக்கங்களை போக்குவது மட்டுமல்லாமல் முகத்துக்கு நல்ல வண்ணத்தை தரக்கூடியதாகவும் அழகை தரக்கூடியதாகவும் தோலுக்கு பளபளப்பையும் மினுமினுப்பையும் தரக்கூடியதாகவும் விளங்குகிறது. தோலிலே இருக்கின்ற அடைப்புகளை போக்கி எக்ஸ்பாலியேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே தோலினுடைய போர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஓட்டைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மேற்பூச்சு மருந்தாகவும் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் முகத்திலே தேவையற்ற சிறிய முடிகள், மென்மையான முடிகள் அவற்றையெல்லாம் தடுக்கின்ற ஒன்றாகவும் இது திகழ்கிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, அழகுக்கு அழகு கூட்டுகின்ற ஒரு அற்புதமான மருத்துவத்தை நாம் இன்று பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.